இப்போ வந்து நான் வந்து சிறுதானியத்தில் எட்டு வகையான அதிரசம் பண்ணி கொடுக்குறேன், எட்டு வகையான முறுக்கு பண்ணி கொடுக்குறேன், எள்ளு சீடை பண்ணி கொடுக்குறேன். கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்து இங்கே KVK மூலியமாக நாற்பது வயசுக்கு உள்ள இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து சிறுதானியத்தில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதன் மூலியமாக என்னோடய திறமைகளை திரும்ப வெளிக்கொண்டதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. கோ கம்பில் தோசை மிக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். தோ நான் ரெடி பண்ணி ரெண்டு நாள் தான் ஆகுது. ஒருத்தவங்க வாங்கி பார்த்துட்டு இப்போ ரிவ்யூஸ் சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. KVK சப்போர்ட்டட்னால இப்போ நாங்கள் ஒரு நாற்பது தொழில் முனைவோர்கள் சேர்ந்து லவாய்சியர் கூட்டு உற்பத்தியாளர்னு ஒரு கடை வந்து இப்போ ஒரு ஓப்பன் பண்ணியிருக்கோம். என்னோடய பேர் வந்து எஸ்பி ஜெயசுதா பாலகிருஷ்ணன். நான் போடி நாயக்கனூர் தேனி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். நான் எம்எம்எஸ் ஃபுட்ஸுன்ற மூலியமாக snacks ஐட்டம் வந்து செஞ்சு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக வந்து முறுக்கு, அதிரசம், எள்ளு சீடை இந்த மாதிரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்து இங்கே KVK மூலியமாக நாற்பது வயசுக்கு உள்ளே இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து சிறுதானியத்தில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதன் மூலியமாக என்னோடய திறமைகளை திரும்ப வெளிக்கொண்டதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. நான் அதில் வந்து லாஸ்ட் டே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இப்போ பழகிருக்கிறதுல ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வாங்க அப்படின்றப்ப நான் சிறுதானியம் முறுக்கு பண்ணிட்டு வந்தேன், கேழ்வரகு முறுக்கு பண்ணிட்டு வந்தேன். அதை டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்ட்டு அதில் ஜ எனக்கு சொல்லி அதுக்கு வந்து ஒரு ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதன் மூலயமா இப்போ வந்து நான் வந்து சிறுதானியத்தில் எட்டு வகையான முறுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். சிறுதானியம் வந்து எட்டு வகைப்படும். அதை வந்து பெருந்தானியம் குறுந்தானியம்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். பெருந்தானியத்தை வந்து முளைக்கட்டை வச்சு நம்ம செய்யலாம். அதை வந்து முறையான முறையில் வந்து ச சரியான முறையில் வந்து பதப்படுத்தப்பட்டு நாங்கள் செஞ்சு விற்பனை பண்ணுறோம். இப்போ எட்டு வகையான அதிரசம் பண்ணி கொடுக்குறேன், எட்டு வகையான முறுக்கு பண்ணி கொடுக்குறேன், எள்ளு சீடை பண்ணி கொடுக்குறேன். மகளிர் திட்டங்களுக்கு வந்து ட்ரைனராக போய்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு ரெண்டு பிளாக் முடிச்சிருக்கேன். இப்போ மூணாவது பிளாக்காக போய்கிட்டு இருக்கேன், ட்ரைனராக போய்கிட்டு இருக்கேன். இன்னும் மென்மேலும் வளரணுன்றது ஒரு ஐடியாவில் இது நான் இது பண்ணிகிட்டு இருக்கேன். நான் KVK யில் வந்து ட்ரெ ட்ரைனிங் எடுத்த பிறகு சிறுதானிய முறுக்கு பண்ணிகிட்டு இருக்கப்ப வந்து எனக்கு கவர்னர் ப்ரோக்ராம் வந்து அதில் அதை அட்டன் பண்ணேன். கவர்னர் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணேன். அதன் மூலியமாக வந்து என்னுடைய திறமைகள் இன்னும் கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரீசெண்டாக மினிஸ்டர் ப்ரோக்ராமும் அட்டன் பண்ணோம். மினிஸ்டர் ப்ரோக்ராம்லேயும் நல்ல ஒரு ரிவ்யூ கொடுத்தாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா வந்து பெங்களூர், கத்தார் இந்த மாதிரி வந்து நான் ரிலேஷன் ரிலேஷன் மூலியமாக வந்து அவங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதன் மூலியமாக ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்குறது மூலியமாக அதன் மூலியமாக நான் பெங்களூர், கத்தார் இந்த மாதிரி வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கேன். நான் நல்ல ஒரு ரிவ்யூ வந்திருக்கு எனக்கு. KVK சப்போர்ட்டட்னால இப்போ நாங்கள் ஒரு நாற்பது தொழில் முனைவோர்கள் சேர்ந்து லவாய்சியர் கூட்டு உற்பத்தியாளர்னு ஒரு கடை வந்து இப்போ ஒரு ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் எங்கள் ப்ராடக்ட் எல்லாம் வச்சுருக்கோம். எங்கள் ப்ராடக்ட்டில் வந்து நல்ல ஒரு மூவிங் ஆகுது. இன்னும் மென்மேலும் நாங்கள் வந்து வளருவோம் கண்டிப்பாக. இப்போ என்னோடய ப்ராடக்டில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் க இருக்காது. நம்ம வீட்டு முறையில் செய்த செய்கிற மாதிரி தான் செய்வோம் நாங்கள். ஏன்னா வீட்டு முறையில் சோடாப்பு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாமல் நம்ம இப்போ கடையில் வாங்குறதெல்லாம் சோடாப்பு இந்த மாதிரி இருக்கும்.
ஒன்று சாப்பிட்டாவே வந்து திகட்ட ஆரம்பிக்கும். இப்போ என்னோடய ப்ராடக்ட் நீங்கள் சா சாப்பிட்டீங்கன்னா திரும்ப அதை சாப்பிடணுன்ற ஒரு தூண்டுதல் தான் இருக்குமே ஒழிஞ்சு திரும்ப வந்து அதை சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் வராது. அந்த மாதிரி தான் நிறையா வந்து என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் யூஸ் பண்ண ஆயில் திரும்ப திரும்ப யூஸ் பண்ண மாட்டோம். நாங்கள் ஒன்ஸ் யூஸ் பண்ணது அதோட அன்னைக்கோட அது அவ்வளோதான். ஒரு நாளைக்கு வந்து என்னால் வந்து ஐநூறு முறுக்கு கூட என் ஒரு ஆளாக பண்ண முடியும். கண்டிப்பாக லைஃப்பில் வந்து நான் இதன் மூலயமா முன்னேறி வ க ஜெயிச்சு காட்டுவேன். ரீசெண்டாக வந்து கோ கம்பில் தோசை மிக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ நான் ரெடி பண்ணி ரெண்டு நாள் தான் ஆகுது. ஒருத்தவங்க வாங்கி பார்த்துட்டு இப்போ ரிவ்யூஸ் சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்னுடைய ப்ராடக்ட் யாருக்கு தேவைப்பட்டால் என்னோடய நம்பர் வந்து double nine double four double two eight nine zero one.
WhatsApp பண்ணா போதும்.
WhatsApp பண்ணால் போதும்.
Tamilnadu ல எங்கேனாலும் டெலிவரி இருக்குமா?
கண்டிப்பாக சார். ஓகே.